AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள செவ்வாய், 2ஆம் இடத்திலே கேது, அதே போல் ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல சுக்கிரன், 11ஆம் இடத்துல சூரியன் புதன், 12ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூன் 6ஆம் தேதி பாருங்கள், செவ்வாய் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் 6ஆம் தேதி புதன் விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜூன் 15ஆம் தேதி சூரியன் பாருங்கள் விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜூன் 22ஆம் தேதி புதன் பாருங்கள் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார். ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இதுதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக பாருங்கள் செவ்வாய் ராசிக்குள்ளேயும் 12ஆம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ செவ்வாய் பாருங்கள் நீண்ட காலம் நீச்ச நிலையில் ராசிக்குள்ளே இருந்ததுனால செவ்வாய் வந்து கடகராசிக்காரர்களுக்கு 5க்கும் 10க்கும் அதிபதிங்க. அப்போ 5ஆம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால பிள்ளைகள் வழியில் பாருங்கள் திடீர் செலவுகள் வந்திருக்கும், பிள்ளைகளை பற்றிய பயம் வந்திருக்கும், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு பாருங்கள் எண்ணங்கள் உங்களுக்கு வந்திருக்கும். எதிர்காலத்தில் எப்படி இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே ஒரு மனக்குழப்பம், எந்த ஒரு முடிவும் சரியாக எடுக்க முடியல, அது போன்ற ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க கடகராசிக்காரர்கள். அதே போல் 10ஆம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால, 10ஆம் அதிபதி பலவீனமாக இருந்ததுனால பாருங்கள் தொழிலை பற்றிய பயமும் இருந்திருக்கும், உத்தியோகத்தை பற்றிய பயமும் இருந்திருக்கும், எந்த நேரத்தில் நமக்கு வேலை போதோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் பாருங்கள் ஒரு மனக்குழப்பமும் உங்களுக்கு இருந்திருக்கும் ராசிக்குள்ளே செவ்வாய் நின்றதுனால. அப்போ அந்த நிலை மாற இருக்கிறது இந்த மாதம் பாருங்கள். ஜூன் மாதம் ஒரு 6ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் செவ்வாய் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அதே போல் குடும்பத்தில் பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக நீங்கள் ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணணும் அப்படின்னா கூட அந்த சுபகாரியங்களை நடத்த முடியாத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க. அதே போல் கௌரவம் அந்தஸ்தெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். உங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு மதிப்பு மரியாதை இல்லாத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க ராசிக்குள்ளே செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால. அதே போல் வண்டி வாகன பழுது, உடம்புல ஏதாவது காயங்கள் படக்கூடிய ஒரு சூழ்நிலை, தாயாருக்கு பாருங்கள் ஏதாவது மருத்துவ செலவுகள், அதே போல் உங்களுக்கு ஏதாவது திடீர்னு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க கடகராசிக்காரர்கள் ராசிக்குள்ளே செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால. அப்போ இந்த செவ்வாய் பகவான் பாருங்கள் உங்களுக்கு யோகாதிபதி தான், இருந்தாலும் நீச்சமாக இருந்ததுனால ஒரு சில பாருங்கள் செலவுகளையும் ஒரு சில மனக்குழப்பங்களையும் அவர் கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துக்கு இந்த மாதம் போகிறாருங்க. அப்போ உங்களுக்கு மனக்குழப்பங்கள்லாம் இனிமேல் மாறும், பிள்ளைகளை பற்றிய ஒரு கஷ்டங்கள்லாம் இனிமேல் மாறி உங்களுக்கு நல்ல ஒரு மன உறுதி கிடைக்கும், இனிமேல் ஒரு தெளிவான எண்ணம் கிடைக்கும், இனிமேல் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் சரியாக இருக்கும், வேலையை பற்றிய உத்தியோகத்தை பற்றிய பயமெல்லாம் இனிமேல் போயிடுங்க கடகராசிக்காரர்களுக்கு. செவ்வாய் இந்த மாதம் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்வது.
அப்போ இந்த செவ்வாயினுடைய பயிற்சி கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்பலாங்க. மேலும் குரு பகவான் விரயத்தில் இருக்கிறார். இந்த மாதம் பாருங்கள், விரையாதிபதி புதனே வந்து விரயத்தில் அமர இருக்கிறார் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. அப்போ ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள், உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகள் வழியில், அதே போல் படிப்பு சார்ந்த வகையில் பாருங்கள், கடகராசிக்காரர்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும், சுப விரயங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் புத்திரக்காரகன் விரயத்திலிருந்து விரயாதிபதி புதன் இந்த மாதம் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு விரயஸ்தானத்துக்கு வருவதனால அப்போ உங்களுடைய பிள்ளைகள் எங்கேயாவது வெளிநாடு வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமாக பிள்ளைகள் வழியில் தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லாங்க. அப்போ புதன் பகவான் விரயஸ்தானத்துக்கு வருவதனால உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க கடகராசிக்காரர்கள். இந்த மாதம் ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 22ஆம் தேதி வரையும் அதாவது பணம் சார்ந்த விஷயத்தில் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம். ஆபரணங்கள் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் கடகராசிக்காரர்கள். அதே போல் சொந்த இடத்தை விட்டு ஏதாவது வெளிநாடு போகணும், ஒரு வெளியூர் போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்கள் அதிர்ஷ்டம். ஏன்னா 9 குடைவனும் 12 குடைவனும் சேர்ந்துருக்கிறது உங்களுக்கு பாருங்கள் பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதே போல் பாருங்கள், விற்காத பொருள்கள்லாம் விற்குங்க. ஒரு இடம் விற்கணும், ஒரு வீடு விற்கணும், ஒரு கார் விற்கணும் அப்படின்னா அது நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருப்பது. அப்போ பாருங்கள், கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு 12ஆம் இடத்துல குரு இருப்பார். அப்போ நிறைய சுப செலவுகளை செய்யலாங்க கடகராசிக்காரர்கள். நீண்ட காலமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும், அது மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகளை பூர்த்தி செய்வார் குரு பகவான் விரயஸ்தானத்தில் மிகப்பெரிய சுபகிரகமான குரு பகவான் சஞ்சாரம் செய்வது. மேலும் அவர் பாக்கியாதிபதிங்கிறதுனால கட்டடம் சார்ந்த துறை, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு 12ல் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க குரு பகவான் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் 2ஆம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. இன்னும் 1.5 வருஷத்துக்கு 2ல் கேது இருப்பார். அதே போல் பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. கண்களில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், பற்களில் ஏதாவது பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்கும். ஒரு சிலருக்கு நாணய பழுது கொடுக்கும். அப்போ பாருங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். குடும்பத்தில் கணவன் மனைக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். வார்த்தைகளை விடக்கூடாது 2ஆம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வதனால. அதே போல் பாருங்கள், சனி பகவான் பாருங்கள் உங்களுக்கு சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு விபத்து, கண்டம், காயம், கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை, வயிறு சார்ந்த பிரச்சனை, பண கஷ்டம், குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. அந்த நிலையெல்லாம் மாறி இப்போது சனி பகவான் 9ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 5 வருட போராட்டம் முடிவடைந்து இப்போ சனி 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க.
அதே போல் பாருங்கள், சனி 9ஆம் இடத்துல இருப்பது உங்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கேந்திராதிபதி கோணத்தில் இருக்கிறார். இரும்பு எந்திரம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க சனி வந்து 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அப்போ சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அந்த மாதம் சுக்கிரன் வந்து பாருங்கள் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். 4ஆம் ஆதி 10ல் சஞ்சாரம் சேர்ந்து 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால தாயாருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாருங்கள், கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருப்பது பாருங்கள் ரொம்ப சிறப்பு இல்லை அப்படின்னாலும் அவர் இந்த மாதம் 11ஆம் இடத்துக்கு வரார். 11ஆம் இடத்துக்கு வந்த பிறகு சுக்கிரனால் நிறைய நன்மைகள் கிடைக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல் சூரியன் பாருங்கள், மாத ஆரம்பத்தில் உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாக சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார், பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே போல் பாருங்கள், சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு காசு பணத்தை பார்க்க முடியும். சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது அரசாங்கத்தினால் ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். அரசியல்வாதிகளால், அரசாங்க அதிகாரிகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜூன் மாதம் 15 தேதிக்கு பிறகு சூரியன் விரயஸ்தானத்துக்கு வரார். தகப்பனார் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். தகப்பனார் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அரசியல்வாதிகள், அரசாங்க அதிகாரிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க ஜூன் மாதம் 15 தேதிக்கு பிறகு கடகராசிக்காரர்கள். அதே போல் பாருங்கள், இப்போ கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான், சனி பகவான் இவங்கெல்லாம் பாருங்கள் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும். இந்த குரு சனி பயிற்சியெலாம் ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாங்க கடகராசிக்காரர்கள். அப்போ கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இனிமேல் பாருங்கள் சுப விரயங்கள் ஏற்படும். அதே மாதிரி தொட்ட காரியங்கள்லாம் வெற்றியில் முடியும். போகிற காரியம் ஜெயிக்கும். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இப்படி நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றம் ஏற்படும். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு நீண்டகால கஷ்டங்கள்லாம் தேர்ந்து வாழ்க்கையில் ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள் இந்த மாதத்திலிருந்து. அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் 15, 16, 17 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா June 1, 2, June 4, 5, June 12, 13, 14, 15, June 22, 23, 24, June 27, 28 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.